ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் இல்லாமல் கண்டிப்பாக சூப்பராக பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு எடிட் பண்ண வீடியோ வந்து டிலீட் ஆகிடுச்சு. திரும்பி வந்து எடிட் பண்ணேன். நடுவு மட்டும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டுக்காக செம்மையாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்ட் டூ வந்து நாளைக்கு போட்டுடுறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அனைவரும் வாழ்க்கையில் ஒரு கனவு அல்லது குறிக்கோளை நோக்கி பாடுபடுகிறார்கள் அல்லது உண்மையை நெருங்குதல். இப்படிப்பட்ட கனவு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு எளிய மனிதன். நான் தேடிய ஒரே விஷயம் பலம். இது என்னோட ரெண்டாவது வாழ்க்கை உண்மையாக. சன் ஆப் எச். நாங்கள் யார் என்று ஏதாவது உங்களுக்கு யோசனை உள்ளதா? டூங்சி. உங்கள் வித்தியாசமான இயக்கங்கள் போதும். நீங்கள் அனைவரும் அவரை பெறுங்கள். ஆகா, யார் அது? கபோயிரா. அலை நிறைவு திசைகாட்டி. அவரை ஒன்றாக வசூலிக்கவும். ஆ, நாம் ஒன்றாக கட்டணம் வசூலித்தால் அவர் நமக்கு எதிராக ஒரு வாய்ப்பு கூட நிற்க மாட்டார். ஏறுங்கள். டேக்வாண்டோ. பானை. பச்சை வெங்காயம். பச்சை வெங்காயம். அடிப்படை தொடர் உதைகள். சாத்தியமில்லை தம்பி. என் கோடாரிக்கு மரணம். ஏற்றம் கபோயிரா. கபோயிரா ஹம்மிங்பேர்ட் களமிறங்கினார். அது மட்டும் தானா? ஏசாப்ஸ். இப்படிப்பட்ட வினோதமான அசைவுகளால் நபரை காப்பாற்றுகிறார். வாயை மூடு. யாரோ ஒருவர் சொந்த வியாபாரத்தை மனதில் வைத்து சண்டை போட்டது உங்கள் தவறு. நீங்கள் அனைவரும் இறந்து விட்டீர்கள். ஆகா, ஓடு, அவன் ஒரு அசுரன். குவா. பரிதாபமான பக்கர்ஸ். நீங்கள் சில வித்தியாசமான தற்காப்பு கலைகளை பயன்படுத்துகிறீர்கள் குழந்தை. ஆனால் இது போன்ற ஒழுங்கற்ற நுட்பங்களை கொண்ட மான்ஸ்டர் உங்களால் எதிர்கொள்ள முடியாது. டிஸ்டோரி எப்பிஎஸ் எதை பற்றியது? இரண்டு. அகக்கலைகளின் தரமான பயன்பாடு. உங்கள் அபத்தமான அசைவுகளால் இதைத் தடுக்க முயற்சிக்கவும். உன் கலை ஒரு ஸ்டாக் ஸ்ட்ரைக். குத்துச்சண்டை கிளாஸ் கவுண்டர். நீங்கள் எதைப் பற்றி அலறிக்கொண்டு இருந்தீர்கள்? ஆப். சரியானது அல்லது சரியானது ஆப். சரியானது. மிஸ்டர் ஃபெர்பி காங் சங்யும் சாக் கிளாஸ் கவுண்டர் உடன் திரும்பினார். ஐடி நேரடியாக சிரஞ்சையில் இறங்கியது. டெரோ அண்டியோ ஆண்டோ. அவர் கீழே. தெரோ ஆன் தேவோ கேஓ. மேக் ஃபைட்டிங் ஆம்பியன்சி. எங்களிடம் ஒரு வெற்றியாளர் இருக்கிறார். ஆ ஆ ஆ.
நானூற்றி முப்பத்தி எட்டு வெற்றிகளுடன் பதினெட்டு தோல்விகளுடன் சாதனையுடன் மிஸ்டர் பெர்பெக்ட் தனது தலைப்பை மீண்டும் ஒரு முறை பாதுகாக்கிறார். சாம்பியன் காங் சாங்யூக். இந்த எரியும் மொமெண்டுவை யாரால் நிறுத்த முடியும்? வாழ்த்துக்கள் சாம்பியன் காங் சாங்யூ. உங்கள் உடல் நலம் மோசமடைந்து வருவது என்று போலி செய்திகளை நீங்கள் முறியடித்து மீண்டும் உங்கள் தலைப்பை பாதுகாத்து கொண்டீர்கள். இந்த முந்தைய நேர்காணலில் இந்த போட்டிக்கு பிறகு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். அது சரிதானா? ஆம், அது சரிதான். அது செய்தி நட்சத்திரம். இந்த மேட் கடைசியாக இருக்கும். நெவர் நட்சத்திரம் என் வாழ்க்கை. உங்கள் திடீர் முடிவுக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா? உங்கள் முடிவானது உங்கள் உடல்நலம் மோசமடைந்து வருகிறது என்ற வதந்தியுடன் தொடர்புடையதா? நான் சாம்பியன் காங் சிங்கின் மேலாளர். நான் என்ன காரணம் என்று சொல்கிறேன். நீண்ட போட்டி, அதிகப்படியான பயிற்சிகள். அவரது உடலில் ஒரு விரைவான சிதைவு ஒன்று ஏற்பட்டது. அது புரியும். அவர் முப்பது வருடமாக விளையாட்டு வீரராக இருக்கிறார். கூடுதலாக, அவர் ஒரு தடகள வீரர். நீண்ட காலம் நின்று சாம்பியன் பட்டத்தை வென்றவர் என்று சாதனை வைத்துள்ளார். மிஸ்டர் பெர்பெக், சாம்பியன் காங் சங்யூக்கின் ஆரோக்கியத்தின் வெளிச்சத்தில் நாங்கள் நேர்காணலை இங்கே முடிப்போம். சாம்பியன் காங் சங்யூக். மிஸ்டர் பெர்பெக் என்ற உங்கள் தலைப்பை நீங்கள் விட்டுவிடப் போகிறீர்களா? Please wait mister Perfect. ஆ ஆன பிறகு ஜி பெற்ற புனைப்பெயர் இதுதான். இதுவரை பார்த்திடாத ஒரு அற்புதம். நான் சிறுவயதிலிருந்தே தற்காப்பு கலைகளை கடவுள் கொடுத்த திறமையை காட்டினேன். மற்றும் குத்துச்சண்டை, முயத்தாய் போன்ற பல்வேறு நவீன தற்காப்பு கலைகளை பயிற்சி பெற்றவர். டேக்வாண்டோ, மயத்தோ மற்றும் பல. நான் ஒரு கலப்பு தற்காப்பு கலை விளையாட்டு வீரராக அறிமுகமாகி மூன்றே மூன்று வருடங்கள் பிறகு சாம்பியன்ஷிப் பெற்றேன். மற்றும் தோற்கடிக்க முடியாத சாம்பியனாக ஆனார். அமோக வெற்றி விகிதம் என்று மற்றும் என்னோட பெல்டிக் கீழ் பல்வேறு பதிவுகளுடன். நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக விளையாட்டு வீரராக இருந்தேன். கால ஓட்டத்திற்கு அடிபணிவதைத் தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நான் சாண்டி ஓவேசனுக்கு ஓய்வு பெற்றேன். ஆனால் என் மனதில் நான் வளையத்தில் இருக்க விரும்பினேன். ஆன் என் இதயம் போராட விரும்புகிறது. ஆன் என் உடலால் தொடர்ந்து இயக்க முடியாது. நான் வாழ்வதற்கான காரணத்தை விதி திருடிவிட்டது. ஆனால் நான் வாழ்வதற்காக வேறு என்ன இருக்கிறது? நான் வாழ்க்கையில் எப்போதும் தனிமையிலேயே இருந்தேன். இப்போ மரணத்திற்கு தனிமையில் இருப்பேன்.
சண்டை சாம்பியன் முச்சிம் செல்ல. ஜுன் இராச்சியம் கண்டத்தை ஒன்றிணைத்து குழப்பத்தை நிறுத்தியது. ஜுன் இராச்சியம் மற்ற சக்திவாய்ந்த நாடுகளுடன் ஒப்பிடும்போது நாடுகளுடன் ஒப்பிடும்போது தேசிய வறுமையில் பலவீனமாக இருந்தபோதிலும், அவர்கள் கடைசியாக இருந்ததற்கு ஒரு சிறப்பு காரணம் இருக்கிறது. இந்தியாவின் போதிதர்மர் பரப்பிய சாகுபடி நுட்பத்திற்கு நன்றி. மேலும் தற்போதுள்ள சண்டை நுட்பங்களை அடிப்படையாகக் கொண்டு உருவாக்கப்பட்ட நுட்பங்கள். மார்ஷியல் ஆர்ட்ஸ். இந்த தற்காப்பு கலைகளுடன் சேர்ந்து உருவான முரிம் பிரிவுகள் பல நாடுகளால் பயந்து அடுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டன. இருப்பினும் ஜுன் இராச்சிய மன்னன் போரில் வெற்றி பெற அவர்களின் வலிமை அவசியம் என்று தீர்ப்பளித்தார். இதனால் அவர்களை ஏற்று ஆசரித்தார். அவரது வாரிசான ஜோசியோ என்பவருக்கு மேலும் உதவினார். கண்டத்தை ஒன்றிணைத்த பிறகு அரசர் குடும்பத்திற்கு முரிமிற்கு ஒரு இடையில் ஆக்கிரமிப்பு அல்லாத உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொண்டார். இறுதியாக வெற்றியாளரால் வெளிப்பட்டது. அதுதான் முரிமின் பொற்காலத்திற்கு ஆரம்பம். ஆனால் அந்த நேரத்தில் அரசு மதமான வெள்ளை தாமரையால் தூண்டப்பட்ட ஆர்டினாஸ் பிரிவுகளுக்கும் பேய் வழிபாட்டு முறைக்கும் இடையே அவ்வப்போது நடக்கும் போர்கள் காரணமாக டுல் வெள்ளை தாமரை மாதிரியை கொண்ட போதனைகளைக் கொண்ட சீன இரட்சிப்பு மதம். வரலாறு முழுவதும் செழுமை மற்றும் எதிர்ப்பு சூழ்ச்சி தொடங்குகிறது. சூஞ்சின் சென்ட்ரல் முரிமி புத்தகம் டூ. பரவலாக சாகிறேன். இது எப்போதும் சுவாரஸ்யமானது. குறிப்பாக இந்த விஷயத்தை அவர்கள் உள்கலை என்று அழைக்கிறார்கள். தேனீ. பெருமூச்சு யங் மாஸ்டர் யோன். அவிட்டே நீங்கள் மீண்டும் இங்கே இருக்கிறீர்களா என்று நான் முன்னாடியே உங்களிடம் சொன்னேன். கடவுளால் திட்டப்படுவோம். மன்னிக்கவும், நான் விரைவாக பார்க்க விரும்பும் போது அது உங்களுக்கு சிரமமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி ஒன்றும் இல்லை, அது எங்கள் வேலை. தயவுசெய்து எங்களுக்கு முன்பே தெரியப்படுத்துங்கள். சரி சரி, புரிந்தது. ஓகே, நீங்கள் இப்போ எங்கே செல்கிறீர்கள்? நானும் ஒன்று விளையாடப் போகிறேன். நான் கொஞ்சம் லேட் ஆகலாம். இரவு உணவுக்கு முன் நீங்கள் திரும்பி வர வேண்டும், சரியா? கவலைப்படாதே. ஓமை, அந்த வயது சிறுவனுக்கு ஆற்றல் அதிகம். அச்சச்சோ! ஒவ்வொரு முறையும் அவர் வெளியே செல்லும்போது அவர் சிக்கலில் மாட்டிக்கொள்வார் என்று நான் கவலைப்படுகிறேன். ஒரு இளம் மாஸ்டர் கோல்டன் டைகர் வால் மிகவும் அதிக விலைக்கு கிடைக்கும். எனவே அவர் கடத்தப்பட மான்ஸ்டர் அல்லது ஏதாவது செய்ய மாட்டார் என்று நம்புகிறேன்.
அவசரம் ஊதி. மரம் விரிசல் நூறு. இது இப்போது பிறகு அது போதும் நீட்டுதல். ஓ, சரியானது மிஸ்டர் பெர்பேக். வா, சரியானது. உலக தரவரிசையில் முதல் இடம். உலகில் வலிமையான மனிதர்கள். மிஸ்டர் பெர்பேக், இதோ அவர் சேலஞ்சர் வருகிறேன். அவர் இன்று என்ன மாதிரியான போட்டியை காட்டுவார்? இப்போது பிறகு போட்டி தொடங்கட்டும். சண்டை நடக்கிறது. பியோக் அவர் உயரத்தை இலக்காக கொண்டிருந்தார். இது போன்ற ஒன்றை எளிதாக என்னால் தடுக்க முடியாது. நான் குறைந்த உதவிகளை பயன்படுத்தி தூரத்தை அளந்து ஒரு வாய்ப்பை தேடுவேன். ஒரு தடுப்பா? இல்லை, இது ஒரு ஏமாற்றம். ஃப்ராஸ் பச்சை வெங்காயம் ஆக்கிரம் வியாபாரம். அவர் அங்கே தானே என்ன செய்கிறார்? சரி, ராபம். அட, உள்ளக கலைகள் நிச்சயமாக வேற ஒன்றுதான். எனக்கு ஒன்பது வயதாக இருக்கும்போது இவ்வளவு சக்தி. நான் ஏதோ அற்புதமான உலகில் இருக்கிறேன். இது என்னோட கடந்த காலம் வாழ்க்கையின் நினைவுகளுடன். இந்த மூரிம் உலகில் நான் மீண்டும் பிறந்து ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது ஒரு கனவா அல்ல அது நிஜமா? கடந்த காலம் உண்மையாகவே நானா? அல்லது நிகழ்காலம் என் உண்மையான உறக்கம்? இது ஒரு கனவா இல்லை நிஜமா? நான் கடந்த காலம் உண்மையான மெப் அல்லது நிகழ்காலம் உண்மையான தூக்கமா? பா, இந்த கேள்விக்கு என்னால் பதில் அளிக்க முடியாது. பூமியில் மீண்டும் பிறந்ததுக்கு நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. சட்டம் மற்றும் கோட்பாடு காரணமாக எனது கடந்த கால ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. நாங்கள் இருக்கிறோம். வாழ்வும் இறப்பும் வலிமையால் மட்டுமே தீர்மானிக்கப்படும் இடம். இங்கே நான் எதனாலும் பிரிக்கப்பட மாட்டேன். மிஸ்டர் பெர்பெக் மூலம் நவீன தற்காப்பு கலைகள். சலசலப்பு சலசலப்பு. ம். நான் சாத்தியமற்றது ஒரு குழந்தை அத்தகைய சக்தியை வெளிப்படுத்த வழியில்லை. ரகசியமாக. ஓ, எனக்கு ஒரு பார்வையாக இருப்பது போல் தெரிகிறது. சக், நீங்கள் ஏன் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. எபிசோட் டூ நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணிடுறேன். இதோட பெஸ்ட் அண்ட் சூப்பராக பண்ணுறேன். இது ஃபஸ்ட் வீடியோனா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். அது இல்லாமல் நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக பண்ணிடுறேன். Okay guys, bye bye.